பிரித்தானியாவில் வேலையில்லா திண்டாட்டம், கடும் நெருக்கடியில் மக்கள். பிரித்தானியாவில் வேலையின்மை வீதம் வேகமாக அதிகரித்து வருவதாக ஆய்வுகளில் தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் வெளியான வேலையின்மை தொடர்பான தரவுகளும் பிரித்தானியாவின் தற்போதைய நிலையை விளக்குவதாக குறிப்பிட்டுள்ளன. OECD என அறியப்படும் இந்த 38 பணக்கார நாடுகளில் பிரித்தானியா போன்று கோஸ்டாரிகாவில் மட்டும் ஜனவரி தொடக்கத்திலிருந்து மார்ச் இறுதிக்குள் வேலை இழந்தவர்களின் எண்ணிக்கையில் இதே போன்ற அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு பிராந்தியமும் அதிகரித்த வேலையின்மை, குறைந்த எண்ணிக்கையிலான வேலை காலியிடங்களாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொருளாதார வலுவாக வளர்ந்து வருகிறது என்ற ரிஷி சுனக்கின் கருத்துக்கு நேரெதிராக சமீபத்திய மாதங்களில் வேலையின்மை அதிகரித்துள்ளது. ஆனால் கடந்த ஆண்டு காணப்பட்ட மந்த நிலைமை இன்று பொருளாதாரம் மீண்டுள்ளதுடன் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் 0.6% வளர்ச்சியும் பதிவு செய்துள்ளது. மந்த நிலையிலிருந்து மீண்டு வந்த போதிலும் தொழிலாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க முயல்வதாக முதலாளிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சமீபத்திய ஆய்வு ஒன்றில் பிரித்தானியாவில் உள்ள 35% நிறுவனங்கள் அடுத்த 6 மாதங்களுக்கு புதிதாக ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை குறைக்க அல்லது ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்காக முதன்மை காரணமாக கூறப்படுவது மோசமான வருவாய் அல்லது அதிகரிக்கும் செலவுகள் என 5இல் 3 மேலாளர்கள் பதிலளித்துள்ளனர். ஊழியர்களின் அதிக சம்பளம் எண்ணிக்கையை குறைக்க ஒரு காரணம் என 5இல் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பொதுத்துறை நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைக்க திட்டமிட்டுள்ளதாக கூற அதிக வாய்ப்புள்ளது என்றே கருதப்படுகிறது.